நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. இன்று தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி கே. குணசேகரன் என்கின்ற புஷ் அவர்களின் சார்பாக தண்ணீர் பந்தல் திறப்பு விழா தொழுவூர் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு ஆர். பிரகாசம் என்கின்ற குட்டி அவர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ரோஸ் மில்க், லெமன் ஜூஸ், தர்பூசணி ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழக தோழர்கள் மற்றும் தொழுவூர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வாழ்க! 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 வாழ்க!
தமிழக வெற்றி கழகம்! தமிழக வெற்றி கழகம்! தமிழக வெற்றி கழகம்! டாக்டர் தளபதியார்! டாக்டர் தளபதியார்! டாக்டர் தளபதியார்! நாளைய முதல்வர்! நாளைய முதல்வர்! ஆனந்த் சார்! ஆனந்த் சார்! மாவட்ட செயலாளர்!
சார்பாக இந்த நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டுள்ளது. இன்று திரு பூந்தமல்லி தொகுதி திருவள்ளூர் ஒன்றியம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பூந்தமல்லி தொகுதி இளைஞரணி சார்பாக திரு குணசேகரன் என்ற புஷ் அவர்கள் ஏற்பாட்டில் மற்றும் தொழுவூர் தமிழக வெற்றி கழக நண்பர்கள் அவர்களின் சப்போர்ட்டில் இந்த நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டுள்ளது. வருகின்ற சட்டமன்ற 2026 தேர்தலில் நமது தளபதியை முதலமைச்சர் ஆக்கவும் என்று பாடுபட்டு உறுதியேற்போம். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். நன்றி.